பெண்களே, உங்க புருவத்துல முடியே இல்லைன்னு இனி கவலையே இல்ல. இந்த ஒன்ன தடவுங்க, பிறகு பாருங்க. பெண்களுக்கு முகத்துல அழகே புருவம் தான். அந்த புருவம் சரியா அமையல அப்படின்னா முகத்தோட அழகே எடுப்பா எடுத்து காட்டாது. மேலும் புருவத்துல முடி இல்ல அப்படின்னா அது என்னதான் ஐப்ரோ போட்டு சரி செஞ்சாலுமே சரியா வராது. இதுக்கு நீங்க பல இடங்களுக்கு போய் புருவ முடி வைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல. வீட்டுல தினமும் இதைய இரவுல படுக்க போறப்ப தடவிக்கிட்டாலே உங்களோட புருவத்துல முடி அதிகமா வளர்ந்து பார்க்கிறதுக்கு ரொம்பவே அடர்த்தியாகவும் இருக்கும். முன்னோர்கள் எல்லாருமே தலைக்கு விளக்கெண்ணெய் தான் வச்சுட்டு வந்தாங்க. விளக்கெண்ணெய் வைக்கிறதால முடி ஸ்ட்ரைட்டன் பண்ணாமையே சுருளாமலையும் பாக்குறதுக்கு ரொம்பவே ஷைனிங்கா ரொம்பவே நீளமாவும் இருக்கும். இப்ப நான் சொல்ல போறது உங்க புருவத்துக்கு மட்டுமான டிப்ஸ் இல்லைங்க, உங்க தலைமுடிக்கும் கூட தான். தேங்காய் எண்ணெய் நம்மளோட எல்லார் வீட்லயுமே இருக்கும். தலைக்கு பெரும்பாலுமே இந்த தேங்காய் எண்ணெயை தான் அப்ளை செய்யறோம். இதே தேங்காய் எண்ணெய புருவங்களோட முடியிலையும் லேசா அப்ளை செஞ்சு மென்மையா லைட்டா ஒரு மசாஜ் செஞ்சுட்டு வந்தோம்னா மெலிஞ்சு போய் இருக்கிற முடிகள் வளர ஆரம்பிக்குமா. கற்றாழை ஜெல் சருமம், தலைமுடி, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சிறந்த ஒன்னா இருக்குது. இந்த கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தி புருவங்கள்ல முடியோட வளர்ச்சியை தூண்ட முடியும். தினமுமே இரவுல சிறிது கற்றாழை ஜெல்லை எடுத்து இரண்டு புருவங்கள்லையுமே அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் மசாஜ் செஞ்சுட்டு வர புருவ முடியோட வளர்ச்சி அதிகரிக்குமா. முடியோட வளர்ச்சியை தூண்டுறதுல வெங்காயம் ரொம்பவே சிறப்பா செயல்படும் அப்படின்னு நமக்கு தெரியும். வெங்காயச்சாறு, வெங்காய எண்ணெய் ஆகியவற்றை தயார் செஞ்சு நாம தலைமுடிக்கு பயன்படுத்திட்டு வரோம். அதே வெங்காய சாறை புருவங்கள்ல அப்ளை செஞ்சு கொஞ்ச நேரம் மசாஜ் செஞ்சுட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல குளிச்சுக்கலாம். வெந்தயத்தை லேசா நசுக்கி 50 மில்லி தேங்காய் எண்ணெயில போட்டு நல்ல மெல்லிய தீயில கொதிக்க விட்டு முழுமையா அதோட சாறு இறங்கி நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா அதை வடிகட்டி ஆற விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆயில கொஞ்சம் காட்டன்ல நனைச்சு புருவங்கள்ல அப்ளை செஞ்சு மசாஜ் கொடுத்துட்டு வர நல்ல குளுமைய கொடுத்து புருவங்களோட முடி வளர்ச்சியை தூண்டுதான். அடுத்ததான் நாம பார்க்க போறது டீ ட்ரீ ஆயில். தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் இன்ஃபிளமேஷனுக்கும் மட்டும்தான் பெரும்பாலுமே இந்த டீ ட்ரீ ஆயிலை பயன்படுத்துவோம். ஆனா டீ ட்ரீ ஆயில முடி வளர்ச்சிக்கும் பயன்படுத்தலாமா? டீ ட்ரீ ஆயில் ஒரு துளி மட்டும் எடுத்து புருவத்துக்கு மேல அப்ளை செஞ்சு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு வர புருவங்கள்ல இருக்கிற முடி நல்லா வளருமா. மேல சொல்லியிருக்கிற டிப்ஸை எதை வேணாலும் எடுத்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா எதை செஞ்சாலுமே நீங்க தொடர்ச்சியா செய்யணும். அப்பதான் அதோட முழு பலன் கிடைக்கும். இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க சூஸ் பண்ணி முயற்சி செஞ்சாலே உங்களோட முடி நல்லா வளரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.